ஓ, ரொம்ப இது நல்ல ஐடியா.
இப்ப நீங்க இது எப்படி இந்த தென்னங்கன்று நட்டீங்க? இப்ப இதுக்கு அதுக்கப்புறம் இது உடைய அந்த கான் தேங்காய் விற்கிறது லாபமா எள்ளு விற்கிறது லாபமா?
ஃப்ராங்க்லி ஸ்பீக்கிங் எங்களுக்கு ப்ராஃபிட் இல்லை, இது வரைக்கும் ப்ராஃபிட் இல்லை.
எது தென்னையும் பொறுத்து மாத்திரம்.
தென்னையில்
இந்த தோட்டத்தினுடைய உரிமையாளர் உயர் திரு மிஸ்டர் மணி சார், அவங்களுடைய துணைவியார் ராதாமணி மேடம் அவங்களை நம்ம பணிவன்போடு பசுமை பூமி வாடிக்கையாளருக்கு அறிமுகப்படுத்து. அனைவருக்கும் வணக்கம். இப்ப ஒரு ஒருங்கிணைக்கப்பட்ட பண்ணை, அதாவது தென்னை, வாழை, பழக்கன்றுகள், பலா, எலுமிச்சை, அதே மாதிரி மாட்டு தீவன புல்லு, மலைவேம்பு, இதை மாதிரி அனைத்து பயிர்களும் ஒருங்கிணைக்கப்பட்ட ஒரு பண்ணையை தான் பார்க்குறோம். இந்த பண்ணை இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னு சொன்னா திருப்பூர் மாவட்டத்தில் திருமதி ராதாமணி அவங்க மேடத்துடைய ஃபார்மு. சரியா? இப்போ நீங்க வாழை போட்டுட்டு தென்னங்கன்று போட்டிருக்கீங்க.
ஆமாம் சார்.
இது ஏறக்குறைய ஒரு பத்து டு பத்து பத்து மாதம் வளர்ச்சி குறையாம குறையாம இருக்கு. அதே மாதிரி சின்ன கன்றுகளும் போட்டிருக்கீங்க.
சரி. ஆமாங்க சார்.
இப்ப இதை எப்படி நட்டீங்க நீங்க இந்த தென்னங்கன்று? ஏன்னா இந்த மண்ணு வந்து வறட்சியான பூமி, செம்மண், கிராவல் மண்ணு, தண்ணி எவ்வளவு கொடுத்தாலும் குடிச்சுக்கிட்டே இருக்கும்.
ஆமாம் ஆமாம் சார். ஆமாம் சார். வரமாட்டேங்குது. ஆமாம் சார். ஆமாம் சார்.
அதாவது இந்த வறட்சியிலிருந்து இந்த தென்னை மரத்தையும் இந்த வாழையும் எப்படி நம்ம பாதுகாக்கலாம், அதனுடைய பூச்சி நோய் கட்டுப்பாடு எப்படி, இதை குறைந்த செலவுல அந்த தென்னையில குறும்பைகள் உதிராம இருக்கிறது பல வழிகளுக்கு வந்திருக்கோம். இப்ப நீங்க இது எப்படி இந்த தென்னங்கன்று நட்டீங்க?
சார், ரவுண்ட் சதுர குழி எடுத்துட்டு ரெண்டரைக்கு ரெண்டரை.
எத்தனை அடி? ஓ, ரெண்டரை ரெண்டரை ஜேசிபி வச்சு.
ஆமாம் சார்.
சரி, ரெண்டரை ரெண்டரை எடுத்து
காய் குழி தோண்டி டிமெண்ட் கீழே போட்டு கரெக்டாக ஒரு ஒரு ரெண்டு ரெண்டு அடி மூணு மணி அடி மண் வருங்க.
மண் எத்தனை அடி மூடுனீங்க? ஆமா, ரெண்டரை அடி சொன்னா ஒரு ஒன்றரை அடி மூடி இருப்பீங்க.
ஆமாம் ஆமாங்க சார். ஆமாம் சார்.
மூடிட்டு அப்புறம் குருணை மருந்து போட்டீங்களா?
குருணை மண் கீழே போட்டுருங்க சார்.
ம் ம் கரையாம.
கரையான் அடிக்காமல் பூச்சி புழுவு அதுக்காண்டி போட்டு
ம் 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 இதை போட்டு அப்புறம் எப்படி தென்னங்கண்ணை வச்சு, ஓ தென்னங்க நடும்போது உப்பு போட்டுட்டீங்க, கல் உப்பு.
உப்பு உப்பு கல் உப்பு கல் உப்பு போட்டுருங்க.
தேங்காய் விற்கிறது லாபமா எள்ளு விற்கிறது லாபமா?
இளநீ சார் லாபம்.
என்ன லாபம் எள்ளு வித்தா?
தேங்காய் இது இளநீனா நமக்கு செலவு கூலியில் எதுவும் கிடையாதுங்க, அதெல்லாம் கிடையாது.
வெட்டுக்கூலி, லாபக்கா?
ஆமாம் சார்.
ஆ
இது காய் இப்போ பத்து ரூபா பதினஞ்சு ரூபாய்க்கு எடுக்கிறாங்கன்னா காய் சைஸ் வேறுன்னு பிரிக்கிறாங்க.
ஆ எதுல?
ம் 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 சார்.
தேங்காயில் வரக்காயில் சைஸ் தனியாக. இது பெருசுக்கு ஒரு விலையை, சின்னதுக்கு ஒரு விலை. என்ன பண்ணும்போது நமக்கு நஷ்டம் தான் சார்.
இதில் வந்து எல்லா காயும் இளநீக்கு வெட்டி எடுத்துகிட்டு போயிடுவாங்களா இல்லை?
இருக்குது சார். விளைஞ்ச காயை விட்டுருவாங்க சார்.
ஆ, அதை நீங்கள் என்ன செய்கிறீங்க?
அது கீழே விழுகிறத மொத்தமாக எடுத்து வியாபாரம் கொடுத்து
எடுத்து நீங்கள் வியாபாரிக்கிட்ட, அவங்க என்ன ரேட்டுக்கு எடுக்கிறாங்க?
அவங்க மேடத்தை தான் சார் கேட்பாங்க.
மேடத்துக்கிட்ட கேட்கணும். இப்போ விவசார் வந்து என்னென்ன ரகம் வாழையில போட்டிருக்கான்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, விவசார் வந்து என்னென்ன ரகம் வாழையில போட்டிருக்கான்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, இது வந்து நம்முடைய கற்பூரவள்ளின்னு சொல்றது இது.
ஆ ஆமாங்க சார். ஆமாம் சார்.
அதுக்கடுத்து பூவன் போட்டிருக்கீங்க, எல்லாமே கலந்து போட்டிருக்கீங்க.
ம் சரிங்க சார்.
அடுத்து இதனுடைய வளர்ச்சியும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கு.
சரிங்க.
இதுக்கு வந்து இப்போ ஆட்டுப்புழுக்க நிறைய போட்டிருக்கீங்களோ?
ஆமாங்க சார்.
ஆட்டுப்புழுக்க வேற என்ன உரங்கள் போட்டீங்க?
சார் இது கண்டதில் போய் ஆட்டு உரம் வந்திருக்குங்க.
ம்
இப்போ அங்கிட்டு வந்து இந்த க கலப்பு உரம் ஒரு மூடை ஒரு மூடையில் ரெண்டு பை.
இது வந்து குருத்தழுகள்.
ஆமாங்க சார்.
இந்த பாருங்க, ம்
ஆ ம்
குருத்தும் அழகி இருக்கு. அதே மாதிரி காண்டாமிருகம் வந்துட்டு கடிச்சிருக்கு அடியில.
ஆ சரிங்க.
காண்டாமிருகம் வந்துட்டும் கடிச்சிருச்சு.
ம்
இங்க பாருங்க, இங்க பாருங்க, ஓட்டை போட்டிருக்கு, தெரியுதா?
ஆ ஆ ஆ ஆமாம் சார்.
இந்த பாருங்க, இந்த பாருங்க, ஓட்டை போட்டு வந்துடும்.
ம் ஆ
இது கொஞ்சம் மணல் அள்ளி உள்ள போடுங்க, வந்துடும்.
சரி சரிங்க.
கொஞ்சம் மணல் அள்ளி உள்ள போடுங்க, இந்த மண் அள்ளி போடுங்க எல்லாட்டு.
ம்
இது வந்து விவஸ் வந்து குருத்தழுகள் வித்து காண்டாமிருக வண்டு. இதை நம்ம நாட்டு வைத்து என்ன செய்வாங்கன்னு சொன்னா, மணல், உப்பு, வேப்பம் புண்ணாக்கு இதை மாதிரி கலந்து போடலாம்.
ஆ
நம்ம இப்ப த தற்சமயத்துக்கு நம்ம தோட்டத்தினுடைய மேன்மண் வந்து செம்மண்ணை போட்டிருக்கோம். அளவு நிறைய நோய்களும் பூச்சிகளும் இருக்கு. அதாவது வாழைன்னு சொன்னா உங்களுக்கு அந்த லென்த்து வந்து கூடிக்கிட்டே போகணும். ஆனா இங்க பாருங்க, இப்ப அந்த லென்த்து வந்து குறைஞ்சிக்கிட்டே வருது பாருங்க. அடுத்து பழுக்க ஆரம்பிச்சிடும், எரிய ஆரம்பிச்சு. இது வந்து பஞ்சி டாப்பா பனான்னு சொல்ற ஒரு வைரல் வியாதி.
சரி சரி
இது பரவும், இதை குணப்படுத்தவும் முடியாது. அதனால கண்டிப்பாக இந்த வாழைக்கட்டையை எடுத்து, இது வாழை இது எடுக்க விடக்கூடாது.
சரிங்க சார்.
இதை எடுத்து நெருப்பு வச்சு கொளுத்திக்கிட்டு இது இருக்கு, ஏன்னா பரவும்.
சரிங்க சார். ஆமாம் சார்.
நம்ம ஏறக்குறைய ஒரு நாலாயிரம் ஐயாயிரம் வாழை போட்டிருப்போம் நினைக்கிறேன். அடுத்து விவாஸ் பொதுவா வந்து இங்க பாருங்க, கரையான்கள் வந்து தென்னங்கண்ணுக்கு ஏறக்குறைய இது ஒரு ரெண்டரை டு மூணு வருஷம் மரம் போட்டு எத்தனை வருஷம் ஆயாச்சு? இது மூணு வருஷம் இருக்கும், ரெண்டரை வருஷம் குறையாம இருக்கும்.
இருக்கு சார். ஆமாம் சார்.
இங்க பாருங்க கரையான், இங்க பாருங்க, இதான் டெர்மைட்ஸ்ன்னு சொல்றது. இது நம்முடைய செத்த பகுதிகளை சாப்பிடும் போது தென்னை மரத்தையும் இது வந்து காயப்படுத்தும். ஏன்னா இது ஒரு இறந்த திசுக்களை தான் சாப்பிடும். இருந்தாலும் நம்ம இந்த மாதிரி இதை வளர விடக்கூடாது. இந்த கரையான நம்ம இயற்கை முறையில எப்படி கட்டுப்படுத்துறதுன்னு பார்த்தேன்னு சொன்னா, அதாவது மருந்து எதுவுமே இல்லாம கட்டுப்படுத்துறதுன்னு சொன்னா, கொஞ்சம் உப்பு, கல் உப்பு ஒரு கிலோவை நீங்க மட்டை இடுக்குகளை போட்டீங்கன்னு சொன்னா இந்த கரையான் வந்து வராது.
சரிங்க சார். சரி சரி
அப்ப நம்ம இதை இயற்கை முறையில நம்ம இந்த கரையான நம்ம வந்து கட்டுப்படுத்தி அது நல்லது.
ம் ம்.
தேனீக்கள் நிறைய வரும் இந்த தும்பையில.
ஆ சரி, ஆமாம் சார்.
வெள்ளையா பூக்குது பாத்தீங்களா, இந்த தும்பையில நிறைய தேனீக்கள் வரும்.
ஆமாம் சார். ம் ம்.
அப்ப நம்ம தேனீக்கள் வந்து மகரந்த சேர்க்கைக்கு ரொம்ப முக்கியம். அப்ப இந்த தோட்டத்துல வந்து நீங்க இந்த தும்பை, துளசி இதை மாதிரிப்பட்ட செடிகள் இருக்கும்போது நீங்க இதெல்லாம் அழிக்க கூடாது.
சரிங்க. சரி சரிங்க.
ஏன்னா இது தேனீகளுக்கு உணவாக கடவுள் படைக்கப்பட்டது. தும்பை மூலிகை செடி இது.
சரி சரிங்க.
இதை மாதிரிப்பட்ட செடிகளையும் நம்ம தோட்டத்துக்குள்ள வளர்க்கணும்.
ம்.
சரி ஐயா.
சரி சார்.
தும்ப புதுப்பாளையம் சொல்ற ஊரு இது. ஏறக்குறைய ஒரு முப்பது ஏக்கரு நவீனமாக விவசாயம் செய்யப்பட்ட ஒரு ஃபார்மு. மண்ணை பார்த்தீங்கன்னு சொன்னா தென்னை மட்டும்தான் அனைத்து பயிர்களுக்கும் ஒரு அற்புதமான வந்து ச இது சரள மண்ணுன்னு சொல்லுவாங்க. பட் இது பார்த்தீங்கன்னு சொன்னா ரெட் கிளே லோம் சொல்ற ஒரு அற்புதமான மண்ணு. மண்ணுல வந்து சத்துக்கள், கார அமிலத்தன்மை, உப்பினுடைய தன்மை எல்லாமே போசாக்கு நல்லா இருக்கு. ஆனா இந்த மண்ணினுடைய ஆராய்ச்சி படி பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த மண்ணுல வந்து பொட்டாசத்து ரொம்ப கம்மியா இருக்கு. அதே மாதிரி தலை சத்தும் கம்மியா இருக்கு. இதை சுத்தி மேடம் மாட்டு தீவன புல்ல நீங்க வச்சிட்டேன்னு சொன்னா ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு நாளைக்கு ஒருக்கா இதை கட் பண்ணி நீங்க மாட்டுக்கு கொடுக்கலாம்.
வச்சுக்கலாம். பண்ணி ஆ ஆ.
அப்ப நீங்க தனியா மாட்டு தீவன புல்ல ஒரு இடத்துல நீங்க வளர்க்க வேண்டியதில்லை
ஓ, ரொம்ப இது நல்ல ஐடியா இது.
மேடம். பசுமை பூமி நான் மேடம், பசுமை பூமி எல்லாமே பிராக்டிக்கலா, ரிசர்ச் ஓரியன்டா, விவசாயிகளை எளிமையாக சிக்கனமாக இந்த வேஸ்ட் செலவினங்களை குறைச்சி வளப்படுத்துறது.
ரொம்ப வெரி குட் ஐடியா. ஆ. Correct, correct. ஓ, சரி சரி சரி. ரொம்ப ரொம்ப நல்ல ஐடியாங்க.
ஜியோமரித கரைசல் வந்து நீங்களே தயார் பண்ணணும். அது எப்படி தயார் பண்ணணும்னு சொன்னா, நீங்க ஒரு பெரிய பேரல் ஒன்று எடுத்து மேடம், ஒரு இருநூறு லிட்டருக்கு நான் சொல்றேன், நூத்தி எண்பது லிட்டர் தண்ணி, இரு பத்து லிட்டர் யூரின், பத்து கிலோ சாணி, ரெண்டு கிலோ நாட்டு சர்க்கரை, ஒரு புடி உங்களுடைய நிலத்தினுடைய மண், இத போட்டு நிழல்ல வச்சு மேல ஒரு சணல் சாக்கு கோணி பைய போட்டு சூரியன் உதிக்கிறதுக்கு முன்பும் சூரியன் மறைகிறதுக்கு முன்பும் வலது புறமாக டெய்லி ஒரு பத்து இருபது தடவை கலக்கணும்.
ம் ம் ம். சாக்கு பை.
கலக்கி ஒரு பத்து நாள் வச்சுக்கிட்டு நீங்க சொட்டு நீர் பாசனம் வழியாவே கொடுத்துடலாம், வெஞ்சிறு வழியா.
ம். விட்டுக்கலாம்.
அந்த ஓசுல வந்து வெஞ்சிருன்னு ஒண்ணு இருக்கு மேடம்.
ஆ.
அப்ப தண்ணி பாயும் போது எல்லா மரங்களுக்கும் வாழையா இருக்கட்டும் எல்லா
போக ஆரம்பி. இது எவ்வளோ நாளைக்கு ஒருக்கா கொடுக்கலாம்?
மேடம் இது வந்து இதுக்கு வந்து தாய்ப்பால் மாதிரி, இதுக்கு அளவு கிடையாது.
ம்.
நீங்க மாதத்துக்கு ஒரு தடவை கண்டிப்பாக கொடுக்கலாம்.
கொடுக்கலாம்.
இது நம்ம பல்லடத்துல நம்முடைய வாடிக்கையாளர் ராதாமணின்னு சொல்லிட்டு அவிநாசி பக்கத்துல ஏறக்குறைய மூணு வருடத்திற்கு முன்பாக நம்ம பசுமை பூமியில வாங்கி ஒரு தேக்கு வந்து நாட்டு தேக்கு பார்த்தீங்கன்னா இருபது ரூபா பத்து ரூபா ரேஞ்சில கிடைக்கும். ஆனா இந்த நிலம்பூர் வீரிய ஒட்டு தேக்கினுடைய இதை பாருங்க, ஒரு இங்க பாருங்க, ஒரு கிருத்து எவ்வளவு நேரா கிளைகளை வெடிக்காம ஒரு மூணு வருடத்துல முப்பது அடிக்கு மேல ஹைட்டு போயிருக்கு.
இதுதான் நம்ம பசுமை பூமியில வந்து வீரிய நிலம்பூர் தேக்கு, ஆப்பிரிக்கன் தேக்கு, மகோகனி, ரோசூட்டு, இத மாதிரி வேக அனைத்து மரக்கன்றுகளும் நம்ம பசுமை பூமியில குறைஞ்சு கிடைக்கும். இது நம்ம பசுமை பூமியோட பிராண்டு நிலம்பூர் வீரிய தேக்கு. மூணு வருடத்துல முப்பது அடி. இங்க பாருங்க, அடுத்த மரம் இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க.
வருஷத்துல ரெண்டு டைம்.
ரெண்டு தான். அதாவது மழை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க இந்த மாதிரி கோடையிலனா உழுதிட்டீங்கன்னு வைங்க, தென்னை மரத்துல குறும்பைகள் எல்லாம் இத மாதிரி உதிர ஆரம்பிச்சு.
முன்னாடி. ஆ,
அப்ப இதை சுத்தி மாட்டு தீவன புல்லு வைக்கும் போது உங்களுக்கு அங்க குளிர்ச்சி கொடுக்கும்.
போட்டுக்கோ. ஆ. குளி
அடுத்து இந்த பேசுக்குள்ள இருக்கிற களைகளை மேக்சிமம் நீங்க எடுக்க கூடாது, எடுத்து அங்கதான் போடணும்.
ஆ.
நிறைய பேர் என்கிட்ட கேட்பாங்க, களைகள் வந்து உரத்தை சாப்பிடாதா?
ஆ.
சாப்பிடும். களை எங்க சாகுது?
அதுக்குள்ளேயேதான்.
ரீசைக்கிள். அதுதான் கார்பன் ரீசைக்கிள்னு சொல்றது. இயற்கை விவசாயத்துல ஒரு முக்கியமான கான்செப்ட் கார்பன் ரீசைக்கிள். அப்ப என்னென்ன அது அங்கிருந்து எடுத்துருச்சோ நம்ம திரும்ப அங்க அங்கதான் போட போறோம். அப்ப மண்ணினுடைய வளம் வந்து அதிகரிக்கும். தண்ணி ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கொடுக்கணும். அடுத்து வந்து மேடம் நாலு மாதத்துக்கு ஒருக்கா, வருஷத்துக்கு மூணு தடவை உரம் போடணும். ஏன்னா இது ஹைபிரிட் வகையை சார்ந்தது, இதுக்கு அதிக உரசத்தும் தேவை.
ஆ.
நாலு மாதத்துக்கு ஒருக்கா ஆர்கானிக்ல ரெண்டு கிலோ கற்பக ஆர்கானிக் கலப்போறோம். அது பியூர் ஆர்கானிக்.
நமது பசுமை பூமி தென்னை நுண்ணூட்டம்
இதில் என்னென்ன சத்துக்கள் இருக்குது அப்படின்னா zinc sulphate, ferrous sulphate, manganese sulphate, copper sulphate, borax, calcium, magnesium, chlorine, sulphur, molybdenum.
மேற்கொண்டு அனைத்து சத்துக்களுமே உள்ளடக்கியது. மண் பரிசோதனைப்படி தயாரிக்கப்பட்டது. இதை தென்னை மர தூரிலிருந்து ஒரு அடி தள்ளி வட்டப்பாத்தி எடுத்து ஆறு மாதத்திற்கு ஒரு முறை உரமா வைக்கணும். இதை மற்ற உரங்களோடு கலந்து கொடுக்க கூடாது, தனியாக மட்டுமே பயன்படுத்த வேண்டும். எனவே நமது பசுமை பூமியில் தென்னை நுண்ணூட்டத்தை வாங்கி பயன்படுத்துவீர், அதிக மகசூலை பெறுவீர்.
உங்கள் தென்னை மரம் குலை குலையா காய்க்கவில்லையா? எவ்வளோ உரம் வச்சாலும் குறும்பு உதிர்தல் நிக்கவே இல்லையா? ஒல்லிக்காய் பிரச்சனை அதிகமா உள்ளதா? பெண் பூக்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கவே இல்லையா? இவ்வளோ பிரச்சனைகளுக்கும் ஒரே தீர்வு நமது பசுமை பூமியின் தென்னை நுண்ணூட்டம். இந்த உரத்தை தென்னை மரத்திலிருந்து தூரிலிருந்து மூணு அடி தள்ளி வட்டப்பாத்தி எடுத்து அப்படிதாங்க கொடுக்கணும். தென்னை நுண்ணூட்டத்தை தனியா மட்டும்தாங்க பயன்படுத்தணும். மற்ற உரங்களோட கலந்து பயன்படுத்தக்கூடாதுங்க. விலையும் குறைவு, தரமும் அதிகம். எனவே நமது பசுமை பூமியில தென்னை நுண்ணூட்டத்தை வாங்கி.
இந்த தென்னை நுண்ணூட்ட சத்து கண்டிப்பாக நீங்க தென்னை விவசாயிகள் வந்து காய்ப்புக்கு வந்த பிறகு இந்த தென்னை நுண்ணூட்டம் வருஷத்துக்கு ஒரு கிலோ கொடுக்கணும். இலதலைகள் போட்டு குப்பசாணி போட்டு அதுக்கு மேலதான் இந்த நுண்ணூட்டத்தை கெமிக்கல் உரத்தோட கலக்காம உப்போட கலந்து கொடுக்கிறது நல்லது. இந்த தென்னை நுண்ணூட்ட சத்து நீங்க வாங்கும் போது விவசாயிகள் பெரஸ் மூணு புள்ளி எட்டு ஜீரோ, மேங்கனீஸ் நாலு புள்ளி எட்டு zero, zinc five percentage, boron one point five zero, copper zero point six five போட்டு இது கரெக்டா இருக்கான்னு பார்க்கணும். நிறைய பேர் ஜிப்சத்தையும் கோலமாவு பவுடரையும் கலந்து நுண்ணூட்டன்னு விற்கிறாங்க. விவசாய பெருமக்களே நிறைய பேர் வீடை தேடி நுண்ணூட்டம் நுண்ணூட்டம் கொடுக்கறாங்க. அதை வாங்கி ஏமாறாதுங்க. தரமான நுண்ணூட்டம் சொன்னா இந்த கண்டென்ட் இருக்கணும். இது நூத்தி இருபது ரூபாய்க்கு கொடுக்கறதா பசுமை பூமி விவசாயினுடைய சேவைக்காக நூறு ரூபாய் குறைச்சி எண்பது ரூபாய்க்கு அடக்க விலைக்கே கொடுக்கிறோம். அதனால நீங்க நுண்ணூட்டம் வாங்குறவங்க இந்த கண்டென்ட் பார்த்து தான் வாங்கணும். இது கரெக்டான நுண்ணூட்டம். இது நம்ம ஒரு லிட்டர் பேரல் பூம்பும் பூசருடைய மகிமையை நீங்க பார்க்க போறீங்க. ஏறக்குறைய ஒரு தொள்ளாயிரம் எம்எல் ஒரு லிட்டர் தண்ணி இருக்கு. பூம்பும் பூஸ்டர் இதுல நிறைய பேர் போலியான கரிம பொருளை விற்கிறாங்க. பட் ஒரிஜினலை எப்படி கண்டுபிடிக்கணும்னு சொன்னா இங்க பாருங்க சார், இது மின்னும் மின்னுதான். நம்ம பசுமை பூமியை பார்த்து நிறைய பேர் இதுதான் பூம்பும் பூஸ்டர் நிலக்கரி பவுடரை விற்கிறாங்க. அது கிடையாது. இதை மாதிரி விண்ணணும். இதுக்கு பேரு பொட்டாசியம் கியூமேட். இதுல எண்பது சதவீதம் கியூமிக் ஆசிட், பன்னிரெண்டு சதவீதம் பல்விக் ஆசிட், மீதி பயோ பொட்டாஸ். இதுதான் இது இருக்கிறது. இதனுடைய செயல்பாடை இப்ப நம்ம பார்க்க போறோம். நான் கையில எடுத்திருக்கிறத பாருங்க, மில்லிகிராம். இங்க பாருங்க, இத மெதுவா போடுறேன். இப்ப எப்படி வேலை செய்யுதுன்னு பாருங்க. இதுதான் வேர் வளர்ச்சியை தூண்டி பயிர்களுக்கு வறட்சி, கோடையில தண்ணி பாய்க்க முடியலையா, பூம்பும் பூஸ்டர் போட்டா வறட்சியை தாங்கும், பூச்சி நோய்க்கு எதிர்ப்பு திறன் கொடுக்கும், காய்கறிகள் டேஸ்டா இருக்கும். ஆல் இன் ஒன், எல்லா பயிர்களுக்கும் உணவே மருந்து, மருந்தே உணவு.
தென்னை மரத்துல வந்து பாலை வந்து நமக்கு வரல, குறும்பை வந்து வரல, குறும்பை வந்து அப்படியே சப்போஸ் வந்தாலுமே குறும்பை எல்லா குறும்பையுமே வந்து நமக்கு வந்து உதிருது. காய்களுடைய எண்ணிக்கையை வந்து அதிகரிக்கணும். அதனுடைய வெயிட்டே வந்து இப்போ வந்து கொப்பரை வந்து வெயிட்டே இருக்க மாட்டேங்கிறது. இளநீரோடைய அளவு வந்து நம்ம வந்து அதிகரிக்கணும். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தலை சிறுத்தல் நோய், இலைக்கருகல் நோய், இது எல்லாமே வந்து நம்மளுடைய தென்னை மரத்துல ஏற்படுது. இதுக்கெல்லாம் என்ன சொல்யூஷன்? இந்த பிரச்சனை எல்லாத்துக்குமே ஒரே சொல்யூஷன் என்ன அப்படின்னாக்க, நமது பசுமை பூமியில தயாரிக்கப்படுற நம்மளுடைய வேட்டாணி ஒரு மரத்திற்கு பாத்தீங்க அப்படின்னா இருநூறு எம்எல் தான் வந்து கட்ட போறோம். இது வந்து நல்ல முத்துன வேரை வந்து கிராஸா கட் பண்ணி அதுல தான் நம்ம கட்ட போறோம். டானிக் வந்து இதுல நூத்தி எண்பது எம்எல் தண்ணீர் பிளஸ் இருபது எம்எல் டானிக் சேர்த்து தான் நம்ம கட்டணும். இதே ஒரு லிட்டர் வந்து எத்தனை மரத்துக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்னா ஒரு ஐம்பது மரத்துக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். த்ரீ மந்த்ஸ்க்கு ஒன் டைம் வந்து இந்த வேர் டானிக் வந்து மரத்துக்கு வந்து யூஸ் பண்ணணும் வியூவர்ஸ். நம்மளுடைய பசுமை பூமியில கிடைக்குது வியூவர்ஸ். நீங்க அனைவருமே வாங்கி பயன்பெறுங்க.
காண்டாமிருக வண்டினுடைய புழு பருவம் குப்பையில தான் உருவாகும். அது உண்மைதான். அது எந்த குப்பையில உருவாகும்னு சொன்னா குவியலா போடுவோம் என்ன, அந்த இடத்துல தான் உருவாகுமே தவிர நம்ம பரவலா போட்டு தண்ணி பாய்க்கிற இடத்துல மேக்சிமம் உருவாகாது. இந்த செம்மண்ணுக்கும் இந்த வறட்சிக்கும் காண்டாமிருக வண்டினுடைய பாதிப்பு அதிகமாக தான் இருக்கும். அது வராம இருக்கிறதுக்கு தான் இனக்கவர்ச்சி பொறி, அதை வாளிய பயன்படுத்துங்க. அடுத்து மட்டை இடுக்குகள்ல கொஞ்சம் உப்பும் வேப்பம் புண்ணாக்கு கலந்து போடுங்க. முடிஞ்சா அந்துருண்டை. இது ஆர்கானிக். ஒரு மரத்துக்கு அதாவது மூணு வருஷ மரம். ஒவ்வொரு மாதம் அரை கிலோ டு அரை கிலோ உப்பு, அரை கிலோ வேப்பம் புண்ணாக்கு, இருபத்தஞ்சு கிராம் இருபது கிராம் அந்துருண்டையினுடைய தூள், அது பசுமை பூமியில கிடைக்கும். மூணையும் கலந்து குருத்துக்கு கீழ் மட்டை இடுக்குகள்ல கலந்து போட்டேன்னு சொன்னா ஒவ்வொரு மாதமும் வருஷத்துக்கு பன்னிரெண்டு தடவை போட்டா காண்டாமிருக வண்டு வராது.
எங்க வீட்டுல நான் எவ்வளவோ பல பூச்செடிகளை வந்து நான் வீட்டுல வந்து நிறைய வச்சிருக்கேன். ஆனா எங்க வீட்டுல வந்து பூவே பூக்க மாட்டேங்குது. ஒண்ணு செடி வாடி போயிருது, இல்லாட்டி பூ வந்து பூக்காம தலை தலைன்னு மட்டும் இருக்குது. ஆனா பூ பூக்க மாட்டேங்குது. இந்த பசுமை பூமியில மட்டும் எப்படி பூ இவ்வளவு பூக்குதுன்னு இங்க வேலை செய்யக்கூட கேட்டு நாம நான் தான் தெரிஞ்சுக்க போறேன். பசுமை பூல மட்டும் எப்படிக்கா பூ வந்து இவ்வளவு நிறைய பூக்குது?
எங்கள் பசுமை பூமியில் வந்து நாங்கள் வந்து இந்த மண்ணின் வைரத்தை வந்து நாங்கள் வந்து பூவுக்கு யூ நாங்கள் இந்த கன்றுகளுக்கு நாங்கள் யூஸ் பண்ணுறோம். அதனால எங்கள் எங்கள் பசுமை பூமியில் மட்டும் இந்த பூ வந்து நிறையா பூக்குது.
அக்கா, இந்த மண்ணின் வேற எதுக்காக அக்கா நீங்க யூஸ் பண்றீங்க?
காய்க்கல பூக்கலை அப்படிங்கிற மாதிரி இதுக்கு இந்த மண்ணின் வைரம் யூஸ் பண்ணிக்கலாம்க்கா. இது வந்து வேர் வளர்ச்சியை தூண்டி பச்சை நல்லா உங்களுக்கு வந்து இலைகளையும் பச்சையை உங்களுக்கு கொடுத்து உங்களுக்கு நிறைய காய்களையும் பூக்களையும் கொடுக்கும்க்கா. இந்த மண்ணின் வைரத்தை பொறுத்த வரைக்கும் மற்ற உரத்தை விட இந்த உரம் வந்து ரொம்ப ஸ்லோவாக தான் கரையும். வைரத்தை வந்து நீங்கள் எல்லா உரத்தோடையும் கலந்து எல்லா பயிர்களுக்கும் போடலாம்.
ஹாய் விவர்ஸ், உங்க எலுமிச்சங்கன்றுகள்ல இலை சுருட்டல் பிரச்சனையா, கொய்யா செடியில வெள்ளை ஈ பிரச்சனையா, உங்க வயல்கள்ல நடவு பண்ணியிருக்க பயிர்கள்ல பூச்சி நோய் தாக்கம் இருக்கா? இதற்கெல்லாம் தீர்வா பாத்தீங்கன்னா இயற்கை முறையில மருந்து வேணும், குறைந்த விலையில வேணும்னு தானே யோசிக்கிறீங்க. உங்களுக்காகவே நம்ம பசுமை பூமியில பஞ்சகாவியாவும் மீன் அமிலமும் குறைந்த விலையில கொடுத்துட்டு இருக்காங்க. செய்முறை எப்படின்னு பாத்தீங்கன்னா, பஞ்சகாவியா ஒரு லிட்டர் தண்ணிக்கு முப்பது எம்எல்லும் ஒரு டேங்குக்கு முந்நூறு எம்எல்லும் பயன்படுத்தணுங்க. மீன் அமிலம் பாத்தீங்கன்னா ஒரு லிட்டருக்கு பத்து எம்எல்லும் ஒரு டேங்குக்கு நூறு எம்எல்லும் பயன்படுத்தணுங்க.
இது ஒரு அப்போ ஒரு அற்புதமான ரகம், நிறைய காய்க்கும். தண்ணி பாய்க்கிற விதம் வட்ட பாத்தி போட்டிருக்கீங்க. இந்த பூக்கள் இப்போ இந்த பூக்கள் வந்து இனி உங்களுக்கு உதிர ஆரம்பிச்சிடும். அப்போ இந்த பூக்கள் உதிராம இருக்கிறதுக்கு நம்ம பசுமை பூமியில வந்து டெக் பிளாசம் அதை நீங்க பூம்பும் பூஸ்டரோட கலந்து ஸ்ப்ரே பண்ணிட்டீங்கன்னு சொன்னா இந்த பூக்கள் எல்லாமே பிஞ்சா மாறிடும். இன்னும் நிறைய பூக்களை வந்து உண்டு பண்ணி விடணும். ரெண்டாவது இது நீங்க கவாத்து பண்ண வேண்டியதில்லை, நல்லா முறையா பண்ணியிருக்கீங்க. அடுத்து இந்த தண்ணி வந்து தூர்கிட்ட பாயாம இந்த மண்ணை கொஞ்சம் அணைச்சி தண்ணி இங்க விட்டீங்கன்னு சொன்னா அந்த பூக்கள் உதிராது. ஏன்னா மாமரம் வந்து அதிக தண்ணி அதுக்கு ஆகாது. பூக்கிற தருவாய்க்கு பிறகு தண்ணியை வந்து நீங்க வந்து காய விட்டு விட்டு தான் தண்ணி கொடுக்கணும். பிஞ்சு ஆன பிறகு தண்ணி நீங்க கொடுக்கறதுல ஒன்றும் தப்பு இல்லை.
சரி.
அப்ப தூருக்கு மண் அணைச்சி பிஞ்சுகள் உதிராம இருக்கிறதுக்கு நம்ம பசுமை பூமியில டெக் பிளாசம், அந்த டெக் பிளாசமும் டெக் சைம் பூம்பு பூசை அடிச்சிட்டேன்னு சொன்னா பிஞ்சும் உதிராது, பூக்காத செடிகளும் பூக்க ஆரம்பிச்சிடும்.
சரி. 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 சரி.
ஆமா.